Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
Puducherry காலாப்பட்டில் பக்கத்து வீட்டு தென்னை மரத்தை அதன் உரிமையாளருக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக வெட்டியவர்களை வித்தியாசமான முறையில் மன்னிப்பு கேட்க வைத்த உரிமையாளரின் செயல் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பில் ஒரு வீட்டின் அருகே ஒரு தென்னை மரமும் மாமரமும் இருந்தன. அதில் தென்னை மரத்தை வீட்டின் உரிமையாளரிடம் அனுமதி கேட்காமல் பின் வீட்டில் குடியிருக்கும் செல்வகுமார் என்பவர் மதில் சுவர் அமைப்பதற்காக மாத்தூரைச் சேர்ந்த மரம் வெட்டும் தொழிலாளர்களை வைத்து இரண்டாக வெட்டினார். அதை கண்டு அதிர்ச்சியடைந்த மரத்தின் உரிமையாளர் ஏன் வெட்டினீர்கள் என்று கேட்டுள்ளார். அப்போது தவறுதலாக வெட்டிவிட்டோம் என மரம் வெட்டிய தொழிலாளர்களும் வெட்டச் சொன்ன பக்கத்து வீட்டை சேர்ந்தவரும் கூறியுள்ளார். ஆனால் இரண்டு மரத்தை வெட்டிவிட்டு தவறுதலாக வெட்டிவிட்டோம் என்றால் எப்படி ஏற்றுக்கொள்வது என்று உரிமையாளர் கேள்வி எழுப்பினார். பின்னர் அவற்றை வீடியோ எடுத்து உரிமையாளர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றுள்ளார். அப்போது காவல் நிலையம் செல்ல வேண்டாம் எனவும் எங்களை மன்னித்து விடுங்கள் என்றும் தொலைபேசியில் மரத்தை வெட்டியவர்கள் கெஞ்சியுள்ளனர். அப்போது உரிமையாளர் என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டாம், நீங்கள் உண்மையில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் வெட்டிய அந்த மரத்திடம் மன்னிப்பு கேளுங்கள், நீங்கள் மன்னிப்பு கேட்பதை ஒரு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புங்கள் என்று கூறியுள்ளார். இதையடுத்து தாங்கள் வெட்டிய தென்னை மரத்தின் முன்பு நின்று நாங்கள் செய்தது தவறு, மன்னித்துவிடு என்று தோப்பு கர்ணம் போட்டு மன்னிப்பு கேட்டு அதனை வீடியோ எடுத்து உரிமையாளருக்கு அனுப்பியுள்ளனர். அதை ஏற்றுக்கொண்ட மரத்தின் உரிமையாளர் புகார் அளிப்பதை விட்டுவிட்டு வீடு திரும்பினார். அனுமதியின்றி மரத்தை வெட்டியவர்களுக்கு உரிமையாளர் வித்தியாசமாக தண்டனை கொடுத்த சம்பவம் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது.